கோலிவ்ன்றது கலாச்சார சீர்கேடா இல்லையா?
ஆனா அது சட்டப்பூர்வமா அது ஓகே
சட்டத்தை விட்டுருங்கம்மா, நான் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், எல்லார்ட்டையும் கேட்கறது. கோலிவ் என்பது ஒரு பெற்றோருக்கு தெரியாமல், ஒரு பெற்றோர் பேரண்ட்ஸுக்கு தெரியாம தெரிந்த ஆணோ தெரிந்த பெண்ணோ, தெரியாத ஆணும் பெண்ணுமோ, இரண்டு ஆண்கள் ஒரு பெண்ணோ, இரண்டு பெண்கள் ஒரு ஆணுடனோ தங்கினால் அது கலாச்சார சீர்கேடா இல்லையா?
கலாச்சாரம்.
கலாச்சார சீர்கேடு நீங்க ஒத்துக்கிறீங்கனாக்கா அதுக்கப்புறம் வந்து இதுல வந்து எல்லாத்துலயும் சட்டம் பார்க்க முடியாது. பதிமூணு பதிமூணு வயசுல வந்து பதினாலு வயசுல லவ்ன்றாங்க. பதிமூணு பதினாலு வயசுல லவ் பண்ணிட்டு பதினெட்டு வயசு முடிஞ்ச உடனே ரெண்டாவது நாளோ மூணாவது நாளோ போய் கல்யாணம் பண்றாங்க. இது சட்ட பிரகாரம் உண்மை ஒத்துக்க வேண்டியது தானே? அப்ப நியாயமா அது?
ம்
பதினெட்டு வயசுல ஒரு பிள்ளை நீ கல்யாணம் பண்ணி வச்சுனாக்கா சட்டப்பிரகாரம் கரெக்டுங்க. பதினெட்டு வயசுல ஒரு பிள்ளை நீ கல்யாணம் பண்ணி வச்சுனா அதனுடைய மேற்படிப்பு படிக்க முடியுமா? இன்னைக்கு எல்லாரும் படிச்சு முடிச்சு ஓரளவுக்கு நல்லா வரணும்னா இருபத்தி ரெண்டு வயசு ஆகுதுங்களா? அப்போ பதினெட்டு வயசுல கல்யாணம் பண்ணா அதனுடைய வாழ்க்கை நசுக்கப்படுகிறதா இல்லையா? இதை அரசாங்கம் உணர வேண்டும்.
ஓகே,
பதினெட்டு வயசுன்றது எல்லாத்துக்குமே பொருந்திடாது. பதினெட்டு வயசுல எல்லா முடிவும் எடுத்துட முடியுமா? அப்பா அம்மாவுக்கு தெரியாம பதினெட்டு வயசு மேல ஒரு முடிவு எடுத்துட்டாக்கா அதை கண்டிக்கிற உரிமையே இல்லைன்னு சொல்லிட்டு சட்டம் சொல்லுது. அந்த கண்டிக்காம விட்டுலாமா நம்ம?
விட முடியாது.
இன்னைக்கு பைக் ரேஸ் ஓடுறாங்க பதினெட்டு வயசு பசங்க, பதினெட்டு வயசு ஆயிடுச்சு, டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது, பைக் ரேஸ் ஓட்டுறான். பதினெட்டு வயசு மேலே தானே ஓட்டுறான். சட்ட பிரகாரம் வந்து ரேஸ் போகக்கூடாது. ஆனால் பதினெட்டு வயசு மேலே ரேஸ் ஓட்டலாம், பைக் ஓட்டலாம். அதை கண்டிக்கிறது பேரண்ட்ஸ் கண்டிக்கணும், காவல்துறை கண்டிக்கணும், எல்லாரும் கண்டிக்கிறோமா இல்லையா? அந்த மாதிரி பதினெட்டு வயசுக்கு மேலே இருந்தாலும் டெல்லிக்கே ராஜா ஆனாலும் தாய்க்கு புள்ள தானே.
ம்
என்னதான் உங்களுக்கு பதினெட்டு வயசு ஆயிட்டாலும் அப்பா அம்மாவுக்கு நீ குழந்தை தானே. இந்த உலகத்துல அப்பா அம்மாவை தாண்டி உங்க மேல அன்பு செலுத்துறதுக்கு ஒருத்தர் இருந்துருவாரா? அதை உணர்ந்து செயல்படணும் இல்ல? அதுதான் என்னுடைய கோரிக்கையா இருக்குது.
ஓகே.
நீங்க எங்கன்னா போங்க.